ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் வைகாசி விசாகம் எப்போ வருதுன்னு பார்க்கலாம். விசாகங்கிறது முருகனோட நட்சத்திரம். வைகாசி விசாகம் தமிழ் கடவுள் முருகப்பெருமானோட பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. ஜூன் ஒம்போதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் தமிழ் மாதத்தில் வைகாசி இருபத்தி ஆறாம் தேதி வைகாசி விசாகம் வருது. நட்சத்திரம் எப்போ தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியம் பன்னிரெண்டு நாற்பத்தொன்றுக்கு ஆரம்பித்து நட்சத்திரம் முடிகிறது பார்த்திங்கன்னா ஜூன் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிற்பகல் மூன்று முப்பத்தொன்றுக்கு முடியுது. இந்த வைகாசி விசாகம் முருகன் இருக்கிற எல்லா கோயில்லையும் சிறப்பாக கொண்டாடுவாங்க. முக்கியமாக வேதாரண்யத்தில் உள்ள கோடியக்கரையில் இருக்கிற அருள்மிகு குழகர் கோயிலில் வைகாசி விசா விஷ் விசாகம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. முடிஞ்சால் வைகாசி விசே விசாகம் அன்னைக்கு வேதாரண்யத்தில் உள்ள கோடியக்கரையில் உள்ள குழகர் கோயிலுக்கு சென்று முருகரை வழிபடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vishnu Velava விஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓம் சரவணபவ.